இன்னைக்கு நாம ரெண்டு முக்கியமான விவகாரங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், அண்டை நாடுகள்ல சிறுபான்மையின மக்களா இருக்கக்கூடிய இந்துக்கள் படுற கஷ்டங்கள். லிட்ரலி அவங்க சாகுறாங்க, கொல்லப்படுறாங்க. ஜினோசைடுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அத மாதிரியான ஒரு நிகழ்வு தான் பன்றிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல நடந்துட்டு இருக்கு. ஹிந்துக்களுக்கு எதிரான சம்பவங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. அது பற்றி நாம தெளிவா பார்க்க போறோம். ரெண்டாவது, நுபூர் சர்மா அவருடைய விவகாரம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும். அதுக்கப்புறமா எத்தனை அப்பாவி ஹிந்துக்கள் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம செய்திகள் மூலியமாகவும் பல வீடியோஸ்கள் மூலமாகவும் நம்ம பார்த்திருந்தோம். அதுல நம்மளால மறக்க முடியாத ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு நிகழ்வு எதுன்னா, டெய்லர் கன்னையா லால் அவருடைய கொடூரமான மரணம். இப்போ டெய்லர் கன்னையா லால் அவர்களை கொன்னானுங்க பாத்தீங்களா, அந்த ரெண்டு பயங்கரவாதிகள். அதுல ஒருத்தனுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. எஸ், அவனுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. அவன் ஜாலியா சந்தோஷமா இப்ப வெளியே சுத்திட்டு தான் இருக்கான். 2-3 நாள் முன்னாடியே இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு இந்த கண்டென்ட்டுக்கு தேவையான எவிடன்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். ஆனா என்னால ஸ்கிரிப்ட் எழுத முடியல, என்னால சுத்தமா எழுத முடியல. அவ்வளோ மனசு கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. உண்மையிலே அதை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது, அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அண்டை நாடுகள்ல மைனாரிட்டியா இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அங்க பாதுகாப்பா இல்ல. மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இடத்துல ஹிந்துக்கள் பாதுகாப்பா இல்ல. மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மைனாரிட்டியா இருந்தாலும் அங்க அடிபடுறாங்க, மெஜாரிட்டியா இருந்தாலும் அடிபடுறாங்க. எங்க இருந்தாலும் ஹிந்துக்கள் அடிபட்டு தான் இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நினைக்க நினைக்க ஒரு பக்கம் நிம்மதியா இருக்க முடியல, சாப்பிட முடியல, நைட்டு தூங்க முடியல. அதுவும் ஒரு சில விஷயங்கள்லாம் படிக்க படிக்க அவ்வளோ கோபமா இருக்கு. ஒரு பக்கம் வருத்தமா இருக்கு, இன்னொரு பக்கம் கோபமா இருக்கு. முக்கியமா இந்த பாஜக மத்திய அரசு மீது அவ்வளோ கோபம் வருது. நாம எல்லாருமே பாஜகவுக்கு ஓட்டு போட்டு மூன்றாவது முறையாக அவங்கள ஆட்சியில வர வச்சதுக்கான காரணம் என்ன? National security. பாஜக இருந்தா மட்டும்தான் நம்ம பாதுகாப்பா இருப்போம்னு நம்பி நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம். அப்புறம் இந்த பார்டர் ஸ்டேட்ஸை பாதுகாப்பா பாஜக தான் பாத்துக்கோன்னு நினைச்சு நாம ஓட்டு போட்டோம். இப்ப நீங்களே சொல்லுங்க, மூன்றாவது முறையா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு? மணிப்பூர்ல ராக்கெட் லான்ச்சர்லாம் யூஸ் பண்ணி சண்டை போடுறாங்க. மணிப்பூர்ல இப்படி ஒரு நிகழ்வு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. பங்களாதேஷ்ல இருந்து இல்லீகலா வரவனுங்களோட எண்ணிக்கை இப்ப அதிகமாயிருக்கு. பங்களாதேஷ்ல நடக்கிற மாதிரியே வெஸ்ட் பெங்காலையும் நடந்துட்டு இருக்கு. இவ்வளோலாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா பாஜக இதை பத்தி எல்லாம் பெருசா கேர் பண்ண மாதிரியே தெரியல. மோடி அமைதியா இருக்காரு, ஜெய்சங்கர் அமைதியா இருக்காரு, அமித்ஷா அவர்களும் அமைதியா இருக்காரு, எல்லாருமே சைலண்டா இருக்காங்க. சரி, வெஸ்ட் பெங்கால்ல நடக்கூடிய விவகாரத்தையாச்சும் தட்டி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. வெஸ்ட் பெங்கால் அசம்பிளில முதலமைச்சர் மம்தா அவர்கள் பச்சையா போய் பேசிட்டு இருக்காங்க, புழுகுறாங்க. அவங்க சொல்றது எல்லாமே பொய்ன்னு நமக்கு அது பார்க்கும் போதே நல்லாவே தெரியுது. அதாவது வெஸ்ட் பெங்கால்ல நடக்கக்கூடிய அந்த அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனுக்கு காரணமே பிரதமர் மோடி தான், பாஜக முதல்வர்கள் தான், பாஜக அமைச்சர்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
இதுக்கு கூட ரெஸ்பான்ஸ் பண்ணாம பாஜக காரங்க அமைதியா இருக்காங்க. ஆனா மீடியாக்கள் டிஎம்சியை கீழ்ச்சி தொங்க விடுறாங்க. நம்மளுடைய பாஜக எம்பிக்கள், பாஜக அமைச்சர்கள், பிரதமர், உள்துறை அமைச்சர் சொல்லிட்டு எல்லாருமே சைலண்டா இருக்காங்க. கை கட்டி வாய்ப்பொத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, நாம சப்போர்ட் பண்ற ஒரு கட்சி நம்மளுடைய மக்களை அங்க கொல்றாங்க, சாகடிக்கிறாங்க, லிட்ரலி அடிச்சே சாவடிக்கிறாங்க. அதை எல்லாத்தையுமே நாம சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சி இங்க உட்கார்ந்துகிட்டு கை கட்டி வாய்ப்பொத்தி வேடிக்கை பாக்குதுன்னா அதை பார்க்கும்போது நமக்கு கோவம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க, கோவம் வருமா வராதா? இது எல்லாத்தையுமே பார்க்க பார்க்க அவ்வளோ கோவமா இருந்தது. அதனாலதான் நான் இந்த கண்டென்ட்டுக்கு ஸ்கிரிப்டே எழுதல. சரி, மனசு கொஞ்சம் அமைதியாகட்டும், நம்ம அமைதியானதுக்கு அப்புறமா ஸ்கிரிப்ட் எழுதலாம் சொல்லிட்டு இப்பதான் இந்த ஸ்கிரிப்டை எழுதி முடிச்சிருக்கேன். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எல்லாருமே தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்னதா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இப்ப நம்ம பார்க்க போற விவகாரங்கள்ல என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் நான் சொல்ல விரும்பல. என்னென்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கோ, என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கோ அதை ராவா நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன், ஓகேங்களா? என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் இதெல்லாம் தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல விரும்பல. சரி, பங்களாதேஷினுடைய அன்ரெஸ்ட் சுச்சுவேஷன் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மாணவர் போராட்டம்னு ஒரு போராட்டம் ஆரம்பிச்சது. அந்த போராட்டம் அப்படியே கலவரமா மாறிடுச்சு. அந்த கலவரம் ஒரு உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறமா அந்த நாட்டுடைய அரசை கவிழ்க்கிற மாதிரியான நிகழ்வுகளா நடந்தது. அந்த நாட்டினுடைய அதிபர் அங்கிருந்து தப்பிச்சு நம்ம நாட்டிற்கு தஞ்சம் புகுந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த நாட்டுல ரூலிங் பார்ட்டியா இருந்தாங்க பாத்தீங்களா, ஆல்மோஸ்ட் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள் கொன்னுட்டானுங்க. இப்போ பங்களாதேஷ்ல நோபல் பிரைஸ் வின் பண்ண முகமது யூனஸ் அப்படிங்கிற ஒரு பப்பட், ஒரு பொம்மையை தான் அதிகாரத்தின் உச்சத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. அவரு நம்மளுடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இருந்தாரு பாத்தீங்களா, அவரை மாதிரிதான். அவரால் தன்னிச்சையாக சுயமாக ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அவர் நினைக்கக்கூடிய விஷயங்களை அவரால் பப்ளிக்கா சொல்லவும் முடியாது. அவருக்கு மேல ஒருத்தர் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க சொல்றதை மட்டும்தான் இந்த முகமது யூனஸால செய்ய முடியும். Is like a robot, is like a robot toy. அவர் ஒரு பொம்மை தான். இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் பங்களாதேஷ்ல நடந்துட்டு இருக்கும்போது சைட்ல பாத்தீங்கன்னா இன்னொரு கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அங்க ஹிந்துக்கள் மீது கடுமையான தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. கலவரத்தோடு கலவரமா பல ஹிந்து கோயில்களை இடிச்சு தள்ளினாங்க. அங்க பணக்காரர்களா இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய சொத்துக்களை மொத்தமா அழிச்சு தள்ளினாங்க. அது மட்டும் இல்லாம பல ஹிந்துக்களை கொல்லவும் செஞ்சாங்க. இதெல்லாம் பண்ணது அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள். அண்ட் இன்னொரு கொடூரமான விஷயம் என்னன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஹிந்து ப்ரொஃபசர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஹிந்துவா இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு உயிர் பயத்தை காட்டி அவங்களுடைய வேலையை ரிசைன் பண்ண வச்சிருக்காங்க. ஸ்டில் இப்போ வரைக்கும் அது மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இப்போ வரைக்கும் சொன்னது எல்லாமே ஜஸ்ட் பேசிக் தான், ஒரு இன்ட்ரோ மாதிரி உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னதுதான். இதுக்கப்புறம் சொல்ல போறதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். பங்களாதேஷ்ல ஹிந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து யார் யாரெல்லாம் வெளியே கொண்டு வராங்களோ, செய்திகளா வெளியே கொண்டு வராங்களோ, வீடியோஸ் அண்ட் போட்டோகிராஃப்ஸா வெளியே கொண்டு வராங்களோ, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு கொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை பயங்கரமா ட்ரிகர் பண்ணி இஸ்லாத்துக்கு எதிராக இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கைது பண்ணி போலீஸு, நேவி, ஆர்மி இவங்க முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் அங்களுடைய ஹிந்துக்களை கொன்னு இருக்கானுங்க. என்ன ரொம்ப ரொம்ப பாதிச்ச ஒரு நிகழ்வு என்னன்னா, உத்சாப் மொண்டல் அப்படிங்கிற ஒரு 15-16 வயசு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையனை கொன்னதுதான். என்ன நடந்துச்சுன்னா, தஹமித் அல் மொஹத்தடா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞன் ஃபேஸ்புக்ல ஹிந்து கடவுளை குறித்தும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் ரொம்ப ரொம்ப கொச்சையான முறையில ரொம்ப கேவலமா ரொம்ப ரொம்ப அசிங்கமா பல பதிவுகளை போட்டிருக்கான். அதை பார்த்த இந்த ஹிந்து பையன் உத்சாப் மொண்டல் அப்படிங்கிற இந்த ஹிந்து பையன் பாத்தீங்கன்னா அந்த போஸ்டுக்கு போயிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கான். அந்த இஸ்லாமிய இளைஞன் கூட வாக்குவாதம்லாம் நடத்தியிருக்கான். இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது முத்தி போய் இந்த ஹிந்து பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஏன்டா ஏன்டா இது மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்க, நீயும் உன் பரம்பரையும் ஒரு காலகட்டத்துல ஹிந்துவா தான் இருந்திருக்கீங்க, நீங்க எல்லாருமே மதம் மாறினவங்க தான்டா, ஏன்டா இப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமா இந்த இஸ்லாமிய இளைஞர் என்ன தெரியுமா பண்ணா, அவன் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டு அந்த ஹிந்து பையன் போட்ட கமெண்ட்ஸ் மட்டும் வச்சு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கான். அதை பல வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணியிருக்கான், பல மதராசாக்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கான். விளைவு, அந்த ஹிந்து பையனை பங்களாதேஷ் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. இஸ்லாத்துக்கு எதிராக நீ பேசியிருக்கேன்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. அது அவனை மட்டும் கைது பண்ணலங்க, அந்த பையனுடைய பேரண்ட்ஸையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பையனை விசாரிக்கிறது, அந்த பையனை கும்பலா சேர்ந்து அடிக்கிறது, இது எல்லாமே வீடியோவாவே இருக்கு. நீங்க ட்விட்டர்ல போய் நீங்க சர்ச் பண்ணாலே உங்களுக்கே வந்துடும், உங்களால பார்க்க முடியும். அதை நான் போட விரும்பல. அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல ரொம்ப மூட் அவுட்ல இருந்தேன். அதனால தான் 2-3 நாள் என்னால் வீடியோஸும் சரியா பண்ண முடியல. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த பையன் இருக்கா, அந்த பையனுடைய பேரண்ட்ஸும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் ஒன்னா சேர்ந்து அந்த பையனை விசாரிக்கிறாங்க. விசாரணை அப்படின்னு சொன்ன உடனே எப்படி விசாரிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் தனியா சொல்ல தேவையில்ல, நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க எப்படி விசாரிச்சிருப்பாங்கன்னுட்டு. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த ஹிந்து பையன் இருக்கான், அந்த பையனுடைய பேரண்ட்ஸும் கூடயே இருக்காங்க. அங்க ஆர்மி, நேவி, போலீஸ்காரங்க இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாருமே இருக்கும் பொழுது மதராசால இருக்கிறவங்க, அப்புறமா அடிப்படைவாதிகள், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த பையனை பார்த்து சொல்றாங்க, பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய போலீஸு, ஆர்மி, நேவி இவங்களாலெல்லாம் உன்னை காப்பாற்ற முடியாது, உன்னை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத அந்த பையன்கிட்டையும் அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் கிட்டையும் அவனுங்க சொல்றானுங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் அந்த பையனை போட்டு அடியோ அடியோன்னு அடிக்கிறாங்க. போலீஸு, ஆர்மி, நேவி இவங்க எல்லாருமே அந்த பையனை அடிக்கிறத வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க இருந்த இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த பையனை அடிக்கிறத வீடியோ எடுக்கிறாங்க.
அந்த பையன் அடி வாங்குறதை வீடியோ எடுக்கிறாங்க. அதை பார்த்து அவங்க அம்மா கஷ்டப்படுவாங்களே, அழுவாங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா அம்மாலாம், அதையும் வீடியோ எடுக்கிறாங்க. கடைசியில அந்த பையனோட கண்ணை இவனுங்க வெறும் கையாலேயே நோண்டி எடுத்திருக்கானுங்க. அந்த பையனை அடிச்சு கொன்னுட்டானுங்க. அந்த பையன் போட்ட கடைசி ட்வீட்டை நான் உங்களுக்கு இங்க காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. Save Bangladeshi Hindus, they are facing inhuman torture in Bangladesh. Inhuman torture in Bangladesh. இந்த ட்வீட்டை தான் அந்த பையன் கடைசியில போட்டிருக்கான். அவன் போட்ட ட்வீட் மாதிரியே அவனுக்கும் நடந்திருக்கு. வார்த்தைகளால சொல்ல முடியாது, அவ்வளோ கொடூரத்தை வெறும் 15-16 வயசான அந்த பையன் அனுபவிச்சிருக்கான். செத்தும் போயிட்டான். அந்த பையனை அடிச்சு கொன்ன வீடியோ பார்த்தீங்கன்னா செம வைரலா போயிட்டு இருந்தது. ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல நீங்க எங்க தேடினாலும் உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு தைரியம் இருந்ததுன்னா தயவுசெய்து தேடி பாருங்க. இந்த பையனை இது மாதிரி நாங்க கொன்னுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க. அந்த பையனை அடிக்கிற வீடியோஸே போட்டிருந்தாங்க. ஃபேஸ்புக்ல அந்த வீடியோக்கு வந்த கமெண்ட்ஸ் இங்க ரெண்டு பக்கம் சைட்ல போடுறேன் பாருங்க. அல்லாஹ் முதல்லா, அல்லாஹ் முஹதுல்லா, அல்லாஹ் முஹதுல்லா, அல்லாஹ் முஹதுல்லா, அல்லாஹ் முஹதுல்லா, அல்லாஹ் முஹதுல்லா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே போட்டிருக்காங்க. ஒரு இஸ்லாமியர் கூட கண்டிக்கவே இல்லை. எதுக்கு இது மாதிரி பண்றீங்க, எதுக்கு அந்த சின்ன பையனை போட்டு அடிக்கிறீங்க, எதுக்கு அந்த சின்ன பையனை போட்டு அடிச்சு சாவடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இஸ்லாமியர் கூட கேள்வி கேட்கவே இல்லை. எல்லாருமே அல்லாஹ் மஹதுல்லா, அல்லாஹ் முதல்லா இது மாதிரி தான் போட்டு வச்சிருக்காங்க. ஒருத்தர் கூடங்க, ஒருத்தர் கூட ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கவே இல்லை. அவங்க எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. அவங்க எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. அந்த வீடியோக்கு ஃபுல்லாவே ஹார்டின் மட்டும்தான் இருக்கு. அந்த ஹார்டின் போட்டதெல்லாம் யாரு அப்படிங்கிறத நீங்களே போய் பாருங்க. அந்த பையன் சாகறதுக்கு காரணமா ஒருத்தன் இருந்தான்னு சொன்னான் பாத்தீங்களா, அவன் என்ன போட்டிருக்கான் பாருங்க. Today's success, halal blood of Shatim of Khulna, I feel proud. Allah Mudalla, man Saba Nabiya Faktula, Usma's diary. அந்த பையனை கொன்னதுக்கு அப்புறமா அந்த பையனுடைய பிளட் இருக்கக்கூடிய அவங்களுடைய ட்ரெஸ்ஸை போட்டோ எடுத்து போட்டிருக்கான். Whoever insult a prophet, kill him, kill the one who abuse the prophet அப்படிங்கிற மாதிரியும் ஸ்டேட்டஸ் போட்டு வச்சிருக்கான். இவன் தான் அவன். அவனுடைய ஃபேஸ்புக் பக்கம் தான் இது. நீங்க அவனுடைய ஃபேஸ்புக் பக்கம் போய் பார்த்தாலே, நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, நான் ரொம்ப ரொம்ப ஃபில்டர் பண்ணி ரொம்ப கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்க இவனுடைய போஸ்ட்ல போய் பாருங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவன் போட்டிருக்கான் அப்படிங்கிறத போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். உங்களுக்கு இங்க ஒரு இமேஜ் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. அவன் ட்ரெஸ்ல பிளட் இருக்கு பாத்தீங்களா, அவன் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நின்று மேலே ஏறி கத்துறான், காஃபீரை நாங்க கொன்னுட்டோம், காஃபீரை நாங்க கொன்னுட்டோம், அவன் செத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா கத்தி சொல்றான். அந்த வீடியோவும் இருக்கு, ட்விட்டர்ல இருக்கு, நீங்க போய் பாருங்க. இதை விட கொடூரம் என்ன தெரியுமா? இதுதான். After the killing of the Hindu boy Utsav Mandal in Khulna, the mosque speaker confirmed the death.
This minority Hindu boy was killed with the help of the army. அந்த பையன் இறந்ததை மசூதியில ஸ்பீக்கர்ல சொல்றாங்க, கன்ஃபார்ம் பண்றாங்க. இது மாதிரி மைனாரிட்டி ஹிந்து பையனை நாங்க கொன்னுட்டோம், ஆர்மியின் உதவியால நாங்க கொன்னுட்டோம் அப்படிங்கிறத மசூதியில ஸ்பீக்கர்ல சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவும் இருக்கு, ட்விட்டர்ல போனீங்கன்னா உங்களுக்கே கிடைக்கும். இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. A caste is Hindus, watch carefully, this is your future. In a barbaric incident, a Hindu boy was accused of blasphemous comment by radicals and lynched in Khulna, Bangladesh in front of armed police and army yesterday. News credit Samkal TW. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விவகாரத்தை குறித்து போட்டிருக்காங்க. முகமது யூனஸ் அப்படிங்கிற அந்த கிழட்டு நாய், அவன் தான் இப்போ பங்களாதேஷனுடைய பிஎம்ஆவோ பிரசிடென்டாவோ ஏதோ ஒரு இதுல இருக்கான். அவ என்ன சொல்லியிருக்கான்னா, attacks on Hindus in Bangladesh exaggerated, Muhammad Yunus questions India. அதாவது பங்களாதேஷ்ல ஹிந்துக்கள் தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மிகைப்படுத்தி இந்தியால பரப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கிழட்டு நாய் சொல்லியிருக்கு. இந்த கிழட்டு நாய் வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு கொடூரங்கள் நடந்திருக்கு தெரியுங்களா? எவ்வளவு கொடூரங்கள், எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு தெரியுங்களா? ஜஸ்ட் ஒரே நாள்ல நடந்த விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். 15 years old Hindu boy Ustad Mondal was lynched inside police station right in front of army and navy personnel. ரெண்டாவது, another 15 years old Hindu youth Sukanto Dey was killed. இன்னொரு 15 வயசு பையன் பாத்தீங்கன்னா இதே மாதிரி கொல்லப்பட்டிருக்கான். மூணாவது, 13 years old Swarna Das and her mother were gunned down at the border fleeing to India out of fear. இதுவும் ஒரே நாள் நடந்தது. நான்காவதாக, even elderly woman was not spared during brutal attack on Hindu family in Sunamganj for land grab. And Nobel Prize in Peace winner Chief Advisor GOB Yunus Center dismiss atrocities on Hindus in Bangladesh as exaggerated political, just wash his hand of Hindu blood. What next? Danny Holocaust? Now Nobel Committee can consider Adolf Hitler for Posthumous Peace Award. இந்த கிழட்டு நாய் முகமது யூனஸ்க்குலாம் எவன் பீஸுக்கான நோபல் பிரைஸ் கொடுத்தான்னு தெரியல. உண்மையாலேயே இவ்வளோ கொடூரமான ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அவன் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் அதிகமாயிருக்கு. ஆனா இவனுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. நோபல் பிரைஸ் இவனுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருக்கானுங்கன்னா அவனுங்க எப்பேற்பட்டவனுங்களா இருப்பானுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, சிஏஏவை ஏன் நம்ம அரசாங்கம் கொண்டு வந்தாங்க தெரியல. ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியல. 2 மாசமா பங்களாதேஷ்ல என்ன மாதிரியான கொடூரங்கள் நடந்துட்டு இருக்கு, அதற்கு எதிராக நம்முடைய மத்திய அரசு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா?
தெரியலன்னு சொல்ல முடியாது, இல்ல இல்லன்னே நம்ம சொல்லலாம். நல்ல வேலைப்பா மோடி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே சேஃபா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேவலமா அசிங்கமா முட்டுலாம் என்னால சத்தியமா கொடுக்கவே முடியாதுங்க. ஸ்ரீலங்கால ஒரு இஷ்யூ நடக்கும்போது ஸ்ரீலங்காக்கு உதவியாக மோடி அவர்கள் என்னென்னலாம் பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். பாகிஸ்தான்ல கிரைசிஸ் நடக்கும்போது பாகிஸ்தானுக்கு உதவியாக நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். ஆப்கானிஸ்தான்ல தாலிபானுடைய ஆட்சி நடக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்ல நடக்கக்கூடிய விவகாரங்களுக்கு இந்திய அரசாங்கம் எப்படி எல்லாம் உதவி பண்ணாங்க, எவ்வளவு பேருக்கு உணவுகளை ஃப்ரீயா கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா பக்கத்துல பங்களாதேஷ்னு ஒரு நாடு, அந்த நாட்டுல ஹிந்துக்கள் கொல்லப்படுறாங்க, லிட்ரலி கொல்லப்படுறாங்க, கொடூரமா கொல்லப்படுறாங்க, டார்ச்சர் பண்ணி கொல்லப்படுறாங்க. ஆனா இப்ப வரைக்கும் நம்மளுடைய நாட்டினுடைய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம அமைதியா கை கட்டி வாய்ப்பொத்தி வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்க கவனிச்சிட்டு இருக்கோம், நாங்க பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய விவகாரங்கள் எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி எல்லா அமைச்சர்களும் பேசுறாங்களே தவிர ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கிறாங்களான்னா இல்ல, ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. சரி, இப்ப நம்ம ரெண்டாவது விவகாரத்துக்கு போயிடலாம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுற, தயவு செய்து பாருங்க. Rajasthan High Court grants bail to Mohammad Javed in Udaipur tailor Kanhaiya Lal murder case. Javed was arrested by the National Investigation Agency, NIA கைது செய்யப்பட்டவன் அவன், in connection with the high profile Kanhaiya Lal murder case in Udaipur. Court approved bail on a bond of 2 lakh and an additional surety of rupees 1 lakh. Kanhaiya Lal அவர்களுக்கு ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். அந்த பையன் பாத்தீங்கன்னா இது மாதிரி அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா ஒரு சபதம் ஒண்ணு போட்டிருந்தான். எங்க அப்பாவுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும், எங்க அப்பாவுடைய மரணத்துல நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சபதம் ஒண்ணு போட்டிருந்தான். அந்த பையன்கிட்ட இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் போய் கேள்வி கேட்கறாங்க, இது மாதிரி உங்க அப்பாவை கொன்னவங்களுக்கு நீதிமன்றம் பெயில் கொடுத்துருக்காங்களே, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் இமேஜின், இதை மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்மள யாராச்சும் ஒருத்தருக்கு நடந்திருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும்? இப்போ உங்க அப்பாவை ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டாங்க, எந்த ஒரு தப்பும் பண்ணாத அப்பாவே இருக்கக்கூடிய ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க. அந்த நபருடைய பையன்கிட்ட போயிட்டு இதை மாதிரி உங்க அப்பாவை கொன்னவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, பெயில் வாங்கிட்டாங்க, இப்போ ஃப்ரீயா வெளியே சுத்துறாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த மனசு எப்படி இருக்கும்? அந்த பையனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், அந்த பையன் பேசினது எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கு, அந்த பிரஸ் மீட்லாம் இருக்கு. தயவு செய்து அந்த வீடியோ மட்டும் நீங்க பாத்துறாதீங்க. தயவு செய்து அந்த பையன் பேசினதெல்லாம் பாத்துறாதீங்க. அப்புறமா நீங்க உங்க வாழ்க்கையில இந்த பாஜகவை வெறுத்துருவீங்க, பாஜகவை வெறுத்துருவீங்க, பாஜகவுக்கு நீங்க ஓட்டே போட மாட்டீங்க. ஸோ தயவு செய்து அந்த பையன் பேசினதெல்லாம் பாத்துறாதீங்க. டேய் தம்பி, நீ இந்த நாட்டுல பிறந்தது தான்டா தப்பு. நீ இந்த நாட்டுல பிறந்த பாத்தியா, அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. அதுலயும் இந்த நாட்டுல இருக்கிறவங்களை நம்பி நீ சபதம் போட்ட பாரு, அது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த நாட்டுல இருக்கிறவங்களை நம்பி நீ சபதம் போட்ட பாத்தியா, உன்ன மாதிரியான ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்கடா. இப்ப நான் உங்களுக்கு இந்த கன்னையாலால் வழக்கை சுத்தி நடந்த விவகாரங்கள், கன்னையாலால கொன்ன அந்த பயங்கரவாதிகளை சுத்தி இருந்தவங்க இதுல காங்கிரஸ் எப்படி இன்வால்வ் ஆகுது அப்படிங்கறதெல்லாம் சொல்றேன். உங்க மண்டை அப்படியே வெடியும் பாருங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். This is how the system of radicals works today. Rajasthan HC, அதாவது High Court granted bail to one of the killers of Kanhaiya Lal. Syed Saadat Ali is a lawyer of Kanhaiya Lal's killer who is associate with Jamaat-e-Islami Hind APCR. அதாவது சையத் சாதத் அலி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் தான் கண்ணையா லால் அவர்களை கொன்னானுங்க பாத்தீங்களா, அவனுங்களுக்கு வழக்கறிஞரா இருந்திருக்காரு. இவரு ஜமாத் இ இஸ்லாமி ஹிந்த் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்காரு. ஜுபைர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் who shared a cropped debate video on Nupur Sharma is a friend of APCR's Nadeem Khan. இந்த ஜுபைர் இருக்கான் பாருங்க, முகமது ஜுபைர், ஹலால் கிட் முகமது ஜுபைர், அவன் தான் நுபுர் சர்மா அவர்கள் பேசின வீடியோவை கிராப் பண்ணி வைரல் பண்ணி விட்டது. அந்த முகமது ஜுபைருக்கு நெருங்கிய நண்பரா இருக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஏபிசிஆர்ஸ்ல நதீம் கான் அப்படிங்கிற ஒருத்தன். ஓகேங்களா? Kanhaiya Lal supported Nupur Sharma on WhatsApp status. Kanhaiya Lal அவர்கள் பெருசா எந்த விதமான தப்பும் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் நுபுர் சர்மா அவர்களுக்கு ஆதரவாக அவருடைய வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் மட்டும் தான் வச்சிருந்தாரு. Radicals killed Kanhaiya Lal on camera, but still people associated with Nadeem Khan are providing legal help to the killer of Kanhaiya Lal. Kanhaiya Lal அவர்களை கொலை பண்றத அவனுங்களே வீடியோ எடுத்திருக்கானுங்க, அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துலயோ இதுலயோ போட்டிருக்கானுங்க. இது எல்லாமே ஆன் கேமரால இருக்கு. இவனுங்க ரெண்டு பேர் தான் கொலை பண்ணானுங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த நதீம் கான் அப்படிங்கிறவன், அப்புறமா இந்த சையது சாதத் அலி, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா லீகலா அந்த ரெண்டு இஸ்லாமியர்களுக்கு உதவி பண்ணியிருக்கானுங்க. யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க, அவனுங்க தான் கொலை பண்ணானுங்கன்னு அவனுங்களே வீடியோ எடுத்திருக்கானுங்க, அதை பப்ளிக்கா அவனுங்களே ஷேர் பண்ணியிருக்கானுங்க. இவ்வளோ நடந்திருந்தாலும் அந்த ரெண்டு பேரு அந்த கொலகாரனுங்களுக்கு லீகலா ஹெல்ப் பண்ணியிருக்கானுங்க. ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாம இப்ப ஜாமீன்ல இருந்தும் வெளியே எடுத்திருக்கானுங்க. இது மாதிரி கொலை பண்ணானுங்க இல்லையா, அவனுங்க ஒன்றும் பெரிய பணக்காரனுங்களா ஒன்றும் கிடையாது, ஏழை தான். இருந்தாலும் அவனுங்களுக்கு யாரு 2 லட்ச ரூபா, கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா யார் கொடுத்துருப்பா? இப்போ காங்கிரஸ் எப்படி உள்ள வருது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். A close aide of the Gandhi family, Harsh Mandir and Yogendra Yadav also closely work with Nadeem Khan. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய காந்தி ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஹர்ஷ் மந்திர் அண்ட் யோகேந்திர யாதவ் இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இந்த நதீம் கானுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்க, அவங்களுடைய க்ளோஸ்டு சர்க்கிள்ல இருக்கிறாங்க. எப்படி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு பாத்தீங்களா? உண்மையாலேயே என்ன சொல்றதுன்னு தெரியல. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது சத்தியமா என்ன சொல்றதுன்னு தெரியல. பாஜகவையோ பாஜகவுடைய அரசையோ என்ன சொல்றதுன்னு சத்தியமா தெரியல. ஏன்பா இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, இதை பத்திலாம் தமிழகத்துடைய ஊடகங்கள் போடவே இல்லையாப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எப்படிங்க போடுவாங்க? எப்படி போடுவாங்க? பாதிக்கப்பட்டது கிறிஸ்தவர்களாகவோ இஸ்லாமியர்களாகவோ இருந்திருந்தாங்கன்னா இங்க நியூஸ் கார்டு என்ன, இங்க பெரிய அளவுல டிபேட்டே நடத்திருப்பாங்க. ஏதோ ஸ்கூல்ல ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக கருத்துக்கள் ஆன்மீக போதனைகள் பேசினா அப்படிங்கிறதுக்காக 2-3 நாளா தொடர்ந்து அந்த நபர் குறித்து, இந்த மகாவிஷ்ணு குறித்து மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இத மாதிரியான சம்பவங்கள் குறித்தெல்லாம் தமிழக ஊடகங்கள் எப்படி போடுவாங்க? கண்டிப்பா போடவே மாட்டாங்க. நேஷனல் மீடியால நிறைய பேர் இதை கவர் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷனுடைய விவகாரங்கள், கன்னையாலால் அவருடைய மரணத்துல சம்மந்தப்பட்டவர்களுக்கு பெயில் கிடைச்சிருக்கு இல்லையா, இந்த விவகாரம் சொல்லிட்டு நேஷனல் மீடியால போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் தமிழகத்திலுடைய ஊடகங்கள்ல இது மாதிரியான செய்திகள் போட மாட்டாங்க. இந்துக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா யாருங்க கண்டுப்பாங்க? யார் கண்டுப்பாங்க? யாருமே கண்டுக்க மாட்டாங்க. யாருமே அது குறித்தெல்லாம் பேசவே மாட்டாங்க. ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவரோ பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அது குறித்தான செய்திகள் போட்டிருப்பாங்க. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தேன்னா தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.